ಇದು <imitation> <effect> <smart> ನಮ್ಮ ಜನಕ್ಕೆ ನಮ್ಮ ಮಧ್ಯಮ ವರ್ಗದವ್ರಿಗೆ ನಮ್ಮ ಬಡವರಿಗೆ ನಮ್ಮ ಹೆಣ್ಮಕ್ಳಿಗೆ ನಮ್ಮ ಸಿಸ್ಟರ್ಸ್ಗೆ ನಮ್ಮ ಮದರ್ ಸಿಕ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಕಾಂಗ್ರೆಸ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಬರ್ತಾರೆ ಇನ್ನು ಮುಂದಿನ ದಿವಸಗಳಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಕಾಂಗ್ರೆಸ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಬಂದರೆ ಪ್ರತಿಯೊಂದು ಹೆಣ್ಮಗಳಿಗೆ ಒಂದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಒಂದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಒಂದು ಲಕ್ಷ ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೀವಿ ಅಣ್ಣ ಒಂದು ಒಂದು ಮಾಸಕ್ಕೂ

ಇದು ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಸ್ಕೀಮ್ ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟೇ ನಮ್ಮ ಗೌರ್ಮೆಂಟ್ ಬಂದ ಎಲ್ಲ ವಿಡಕ್ಕು ಏಯ್ಟ್ ಥೌಸಂಡ್ ಫೈವ್ ಹಂಡ್ರೆಡ್ ರುಪೀಸ್ ಒಮ್ಮೆ ಮಾಸ ತೂಕೆ ಇದು ಇಪ್ಪತ್ತು ರಂಡಾಯ ಆ ರಂಡಾಯ ಸೇತ ಎಲ್ಲ ಸೇವೆ ಪಂದ್ಯಕ್ಕಾಗಿತ್ತಾ ಹಾಗೆಲ್ಲ ಕಿರ್ಕಿ ಹಿಂಗಿಲ್ಲ ಒಳ್ಳೆ ಆಡ್ಕು ಬಳ್ಳೆ ಬಿಜೆಪಿ ಅದು ಅವ್ರ ಪೋರ್ಟ್ ಬರ್ ನಿಮ್ಮನ್ನು ಸೇವೆ ಪಡೆದ್ದು ಕಾಂಗ್ರೆಸ್ ಪಡೆ ಇದು ಕಾಂಗ್ರೆಸ್ ಆದ್ರಿಂದ ನೀವೆಲ್ಲ ಈ ತಿಂಗಳು ಇಪ್ಪತ್ತಾರನೇ ತಾರೀಕು ಎಲ್ಲರೂ ಹೋಗಿ ವೋಟ್ ಜಾಸ್ತಿ ಪೋಲಿಂಗ್ ಜಾಸ್ತಿ ಪಡೋಣ ಎಲ್ಲ ಜಾಸ್ತಿ ಪಡ ನಿಮಗೆ ಏನೇನು ಸಹಾಯ ಬೇಕೋ ಏನೇನು ಬೇಕೋ ನಿಮ್ಮ ಎಮ್ ಎಲ್ ಎ ಸಹೋದರಿ ನನ್ನ ಸಿಸ್ಟರ್ ರೂಪಾ ಅವರು ಇದ್ರು ನಾನು ಡಿಸ್ಟಿಕ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಆಗಿದ್ರೆ ಅಡಿಷ್ನಲ್ ಅವ್ರು ಎಂ ಪಿ ನಿಮ್ ಸಿಗ್ಬಿಟ್ರೆ ಬೆಂಗಳೂರು ಕೆ ಜಿ ಎಫ್ ಕೆ ಜಿ ಎಫ್ ಭಾಳ ಬಡವರಿರುವಂಥದ್ದು ಭಾಳ ಜನ ಮಿಡ್ಲ್ ಕ್ಲಾಸ್ ಆ್ಯಂಡ್ ಲೋವರ್ ಮಿಡ್ಲ್ ಕ್ಲಾಸ್ ಡೆಫಿನೆಟ್ಲಿ ವಿಲ್ ಹೆಲ್ಪ್ ನಂಗೆ ಇದು ವಹಿಸುವಂಥದ್ದಿಲ್ಲ ಹೆಲ್ಪ್ ಮಾಡ ನಮ್ಮ ಗುರಿ ಆದ

டீசல் ஜாஸ்தியா இருக்குது எல்லாம் ஜாஸ்தியா இருக்குது இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வந்தா எல்லா நாங்க கம்மி பண்றோம்னு சொல்லிட்டு வந்தாங்க என்ன பண்ணாங்க வேலை கொடுத்தாங்களா ரேட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணாங்களா ஒண்ணும் பண்ணல என்ன பண்ணாங்கன்னா இந்து முஸ்லீம் சொன்னாங்க நீங்க ஏசிஎஸ்டி சொன்னாங்க ஆ நம்மளுக்கு வேலை கொடுக்குற ஃபேக்டரிங்கு என்ன காங்கிரஸ் கவர்மெண்ட் இந்த எழுபது வருஷம் காங்கிரஸ் எவ்வளோ ஃபேக்டரிங்க பண்ணியிருந்தாங்க வேலை கொடுக்குறது அத்தனை வித்தி வித்தி வித்து பிரைவேட் காரங்க ஒரு ஒரு ஆள் வீட்டு எஜமான் அவன் சம்பாதிச்ச போதும் வீடெல்லாம் உட்காந்து சாப்பிட நிலைமையில் இருந்த நாம் இப்போ வீடெல்லாம் சேரி கூட வேலை செஞ்சா வேலை செஞ்சாலும் கூட நம்மளுக்கு

இப்படி கேரண்டிகள் கொடுத்தாங்க அது கவர்மெண்ட் எப்ப வந்துச்சோ பத்து மாசத்துல எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க இல்லையா அதுக்காக நன்றி சொல்லணும் இல்லையா காங்கிரஸ்க்கு இந்த பிஜேபி ரெண்டும் ரெண்டு முறை வந்திருக்குது இன்னொரு வாட்டி வந்தா அங்க ஓபன் டென் இயர்ஸ் டென் இயர்ஸ் நீங்க நீங்க எல்லாம் போடல எனக்கு தெரியும் வேற யாரோ போட்டிருக்காங்க வேற யாரோ போட்டிருக்காங்க அவங்க அங்கே ரூல் பண்ணி இருக்கிறாங்க இன்னொரு வாட்டி அவங்க வந்தா அவங்க ஓப்பனா சொல்ல இருக்காங்க நம்மளுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கர் கொடுத்திருக்கிற கான்ஸ்டிடியூஷன் சேஞ்ச் பண்றோம் என்ன சேஞ்ச் பண்ணல என்ன ஆகுதுன்னு நீங்க நினைக்கலாம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் போறது ரிசர்வேஷன் இப்ப நம்ம எல்லாம் ஏன்

நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்காது இப்போ அட்லீஸ்ட் பிரைவேட்டா ஒரு வேலை போனா நம்ம படிச்சு பட்டதாரி ஆகணும் இல்லையா அதுக்கோசம் காங்கிரஸ் திரும்பி வரணும் இவங்க என்ன என்ன சொல்றாங்கன்னா அம்பேத்கருக்கு காங்கிரஸ் ரொம்ப மோசம் பண்ணிடுச்சு அவங்க தோத்து வைத்துட்டாங்க அதுக்கு காங்கிரஸ்க்கு ஓட்டு போடாதீங்க இது அம்பேத்கர் விரோத அம்பேத்கர் லா மினிஸ்டர் பண்ணது யார் காங்கிரஸ் பார்ட்டி இந்த கான்ஸ்டியூஷன் எழுத வச்சது யாரு எழுதணும் சொல்லுது யாரு காங்கிரஸ் பார்ட்டி அன்னைக்கு பிஜேபி இருந்தா இந்த கான்ஸ்டியூஷன் எழுதுற வேலை அம்பேத்கருக்கு கொடுத்திருப்பாரா கண்டிப்பா இன்னைக்கு நாம அம்பேத்கர் அவ்வளவு பெரிய ஆளாக்குறதுக்கு காங்கிரஸ் காரணம் அம்பேத்கர் நம்மளுக்கு ஒரு வெரி குட் கான்ஸ்டியூஷன் கொடுத்தாங்க அதுக்கு காங்கிரஸ் காரணம் அதெல்லாம் நம்ம ஞாபகம் இங்க லோக்கல்ல உங்களுக்கு